Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து Avocado MilkShake எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட எடுத்துக்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அவகடாவை கழுவிட்டு வந்துக்கலாம். இப்போது கழுவிட்டு வந்தாச்சு. இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொட்டை இருக்கும், இதை எடுத்துடலாம். இந்த மாதிரி கொட்டை வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தோல் இருக்க மாதிரி இருக்கும். அது இப்படி தனியாக எடுத்தால் வந்துடும். இப்போ வந்து இது மேலே இருக்க தோலை நம்ம வந்து எடுத்துடணும். இப்படி இது பண்ணாலே வந்துடும். அப்படி இல்லைன்னா வந்து இப்படி கத்தி வச்சு கூட நீங்கள் சீவி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து எல்லாம் தோல் சீவி எடுத்தாச்சு. இதை கொஞ்சம் மிக்சியில் ஜாரில் அடிக்கிற அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். அடுத்து வாழைப்பழம் எடுத்துக்கலாம். வாழைப்பழத்தை வந்து தோல் சீவி எடு தோல் எடுத்துட்டு இந்த மாதிரி அதையும் கட் பண்ணிக்கலாம். வாழைப்பழம் வந்து நல்லா பழுத்த வாழைப்பழமாக எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் சாப்பிட்றதுக்கு எடுத்துக்கோங்க. இன்றைக்கி வந்து என்னோடய வாழைப்பழம் வந்து நல்லா பழுத்துருச்சு பாருங்கள், நல்லா இதாகிடுச்சு, பழுத்துருச்சு வாழைப்பழம். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருந்த அவகடாவையும் வாழைப்பழத்தையும் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து பால் ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். பால் வந்து நான் நல்லா காய்ச்சி ஆற வச்சுருக்கேன் பாலை.
இப்போ வந்து இதில் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி வேண்டாம். ஏன்னா வந்து நம்ம வாழைப்பழம் சேர்க்குறோம், ஆனால் இனிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். சப் சர்க்கரை அளவும் வந்து உங்களுக்கு இனிப்புக்கு தேவைங்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க பார்த்து. ஏன்னா வந்து ஒரு சிலர் இனிப்பு கம்மியாக குடிப்பாங்க, ஒரு சிலர் நல்லா இனிப்பாக குடிப்பாங்க. அதனால தான் இனிப்பு உங்களுக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்க சொன்னேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்மளோட அவகடா ஜூஸ் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை இப்போ சர்வ் பண்ணிடலாம். நம்ம ஜூஸ் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அதில் வந்து லாஸ்ட்டாக என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி வந்து முந்திரி, பிஸ்தா, சாரி முந்திரி, பாதாம், இது என்ன இது திராட்சைலாம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்தோன்னா வந்து அது குடிக்கும்போது இதெல்லாம் வந்து கிறிஸ்பியாக வந்து வாயில் இதாகும். அதனால தான் இது சேர்க்குறோம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து மூணையும் நல்லா பொடுசாக கட் பண்ணியாச்சு. இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம ஜூஸில் சேர்த்துக்கலாம், சாரி மில்க் ஷேக்கில் சேர்த்துக்கலாம். இப்போது நம்மளோட Avocado MilkShake வந்து சூப்பராக ரெடியாக இருக்கு பாருங்கள். இதில் வந்து இப்போ நம்ம என்ன பண்ணால் வந்து நட்ஸை நம்ம வந்து இது பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை இப்படி தூவி விட்டால் நம்மளோட Avocado MilkShake வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்மளோட Avocado MilkShake வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இது வந்து குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. இது வந்து டேஸ்ட் இருக்காதுங்கிறதுனால இந்த பழத்தை யாரும் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஜூஸாக பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா எல்லாருமே சாப்பிடுவாங்க. இதில் வந்து இந்த மாதிரி நட்ஸ் தூவிட்டு சாப்பிட்டோன்னு குடித்தோன்னா வந்து அது வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த நம்ம குடிக்கும்போது அது வந்து மென்று சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ வந்து பாருங்கள், இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.